அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபியா பஅத, அம்மா பாத். யா அய்யுஹன்னாசு தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. ஒரு மனிதனுடைய நடை, உடை, பாவனைகளை அவனிடத்தில் பொதிந்துள்ள பண்புகளை படம் பிடித்து காட்டுவது போல, ஒரு மனிதன் பேசக்கூடிய பேச்சை வ பேச்சை வைத்தும் ஒரு மனிதனுடைய பண்புகள் படம் பிடித்து காட்டப்படுகிறது. அதாவது ஒரு மனிதனை தீயவனாகவும் நல்லவனாகவும் மென்மையாக நடந்து கொள்ளக்கூடியவனாகவும் அவனிடம் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடியவனாகவும் பிரதிபலிக்க செய்யும் ஒரு சக்தி பேச்சுக்கு உண்டு. அதுபோல ஒரு மனிதர் நல்லவராகவே இருந்தாலும் அவருடைய பேச்சு அவரை தீயவராக சித்தரித்து விடக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் ஒருவருடைய கனிவான வார்த்தை கல் நெஞ்சக்காரரை கூட கனிந்துவிட செய்யக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஒரு பேச்சு என்பது ஏராளமான இன் ஏராளமான நன்மைகளாக இருக்கட்டும், ஏராளமான தீமைகளையும் நமக்கு வழங்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதனை அறிந்துதான் அல்லாஹ் மக்களுக்கு கட்டளையிடுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூலு கௌலன் ஷதீதா. நம்பிக்கை கொண்டவர்களே, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான். நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக இருப்பது எதுவாக இருக்கிறது? நம் அனைவருடைய வாழ்க்கையின் குறிக்கோளும் அந்த சொர்க்கத்தை அடைவதுதான். எனவே அந்த சொர்க்கத்தை அடைவதற்கும் நம்முடைய நல்ல பேச்சுகள் ஒரு வழியாக இருக்கிறது. ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு வழியை எனக்கு கற்றுத்தாருங்களேன் என்று ஒரு மனிதர் கேட்கிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் மனிதர்களிடத்தில் அழகிய முறையில் பேசுங்கள் என்று கூறினார்கள். அதே போல்தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னை சொர்க்கத்திற்கு செல்ல வைக்கக்கூடிய ஒரு காரியத்தை எனக்கு அறிவித்து தாருங்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதாவது நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், இன்னும் என்ன செய்யுங்கள், மக்கள் எல்லாம் உறங்கும் நேரத்தில் நின்று தொழுகுங்கள், அதே போல் நல்லதை பேசுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து தரக்கூ அழைத்து செல்லக்கூடிய ஒரு செயல்தான் நல்ல வார்த்தைகளை பேசுவதாகும். நம்மை சொர்க்கத்திற்கு மட்டும்தான் நல்ல வார்த்தைகள் அழைத்து செல்லுமா? அது மட்டுமல்ல, நம்மை எப்படி நல்ல வார்த்தைகள் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறதோ அதே போல் நல்ல வார்த்தைகள் நம்மை நரகத்தை விட்டும் நரகத்தினுடைய வேதனையை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக அமைகிறது. அதே போல் ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது ஒரு பேரிச்சம்பழ துண்டையாவது நீங்கள் தர்மம் செய்து நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள், அதே போல் நல்ல சொற்களை கொண்டும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நல்ல வார்த்தை என்பது நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடியதாகவும் நரகத்தை விட்டு பாதுகாக்கும் கேடயமாகவும் இருக்கிறது. அதற்போல் சகுனம் என்பது பார்க்கக்கூடாது, அப்படிதானே? இஸ்லாத்தில் சகுனம் என்பது கூடாது. ஆனால் இஸ்லாத்தில் நற்குறி பார்ப்பது அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஏன் தெரியுமா? சகுனம் என்பது ஒரு மனிதனுடைய செயலை அவனுடைய முன்னேற்றத்தையும் தடுக்கக்கூடியதாகவும் அந்த விஷயத்தை தள்ளி போடக்கூடியதாகவும் இருக்கிறது. ஆனால் நற்குறி என்பது ஒரு மனிதனுடைய செயலை முழுமையாக அவனை செய்யக்கூட செய்வதற்கு தூண்டக்கூடியதாகவும் அவனை ஆர்வப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பறவை சகுனம் பார்ப்பது கூடாது, ஆனால் சகுனங்களிலே சிறந்தது நற்குறி என்று கூறினார்கள். அப்போ சஹாபாக்கள்லாம் கேட்டாங்களாம், ஆஹ் யா ரசூலல்லாஹ், நற்குறி என்றால் என்ன அப்படின்னு கேட்டாங்களாம். அப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நற்குறி என்பது நீங்கள் கேட்பவற்றிலேயே நீங்கள் செவியுறவற்றிலேயே நல்ல சொல்லாகும் என்று கூறினார்கள். அதாவது நாம் நல்ல சொற்களை பேசுவது என்னது, அதுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதே போல் ஒரு ஒரு முறை சஹாபாக்கள் எல்லாம் அவங்களுடைய மு ஒரு வீட்டில் உடைய முத்தத்தில் நின்று பேசி கொண்டிருந்தார்கள். அந்த முத்தங்கிறது என்னது, ஒரு பொது இடக்கல் ஒரு பொது இடத்தில் அமைந்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அவங்களாம் நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள்ட்ட வந்து, அதாவது பொது வெளியில நீங்க என்ன பேச அமர்ந்து நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அல்லாஹின் தூதரே, நாங்கள் தவறாக ஒன்றையும் நாங்கள் பேசவில்லை, இன்னும் நாங்கள் ஒரு பிறரிடம் என்ன செய்தோம், பேசிக்கொண்டும் அவரிடம் உரையாடி கொண்டும் தான் நாங்கள் இருக்கோம், தவறாக எதையும் பேசுவதற்காக இங்கே நாங்கள் உட்கார்ந்து இருக்கல அப்படின்னு சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க அப்படி இருந்தீங்கன்னா அதற்குரிய உரிமையை கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பொதுவெளிகள்ல நம்ம இருந்திருக்கும் போது அதனுடைய உரிமை என்ன தெரியுமா? அதாவது உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள், இன்னும் சலாமிற்கு பதில் கொடுங்கள், இன்னும் அழகிய முறையில் பேசுங்கள். அதுதான் என்னது, பாதையிலுடைய பொதுவெளியோடைய உரிமைகளாகும். ஆனால் இன்றை எடுத்துக்கொண்டால் எத்தனையோ மனிதர்கள் பொதுவெளியில் தான் சண்டை போடுகிறார்கள். சண்டை போடுதான் தீய பேச்சுகளையும் தீய வார்த்தைகளையும் பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இளைஞர்கள் கூடும் இடங்களாக இருக்கட்டும் அல்லது சிரித்து மகிழக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், பேச்சில் கூட என்ன செய்யுது, அந்த சிரித்து மகிழக்கூடிய விடயத்தில் கூட தீய வார்த்தைகளை பேசக்கூடிய இளைஞர்களாகவும் தீய வார்த்தைகளை பேசக்கூடிய பெண்களாகவும் தான் இருக்கிறார்கள். எனவே இந்த தீய வார்த்தைகள் என்பது நம்மை நரகத்திற்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே தீய வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணும், குறைத்து கொள்ள வேண்டும். இன்னும் முடியுமானால் தீய வார்த்தைகளை பேசாமல் நம்மை தடுத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த தீய வார்த்தைகள் நம்மை மட்டும் பாதிப்பதில்லை, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பொதுமக்களையும் அது பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே நல்லதையே பேச வேண்டும். நல்லதே பேச இயலவென்ற இயலவில்லை என்றால் அதனை நாம் என்னது மௌனமாக இருப்பதே சிறந்ததாக இருக்கிறது. அதே போல் நல்ல விஷயத்தை பேச வேண்டும், நல்ல விஷயத்தை பேச வேண்டும் என்பதால் குரானையும் ஹதீஸையும் மட்டும் பேசுவது என்று நாம் தவறாக விளங்கக்கூடாது. நல்ல விஷயம் என்பது பிற மனதை புண்படுத்தாமல் பேசுவதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களிடம் சிரித்து மகிழ்ந்து பேசியிருக்கிறார்கள். அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் அப்துல்லாஹ்னு ஒரு மனிதர் இருந்திருக்கிறார். அவருக்கு ஹிமார், ஹிமார் என்றால் என்ன? ஹிமார்னா கழுதை, கழுதை என்கிற அவருக்கு ஒரு புனை பெயரும் இருக்கிறது. இதன் மூலமாக அவர் என்ன செய்கிறார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிரிக்க வைக்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார். இதன் மூலம் என்ன செய்து, அதாவது நல்வ நல்ல வார்த்தை என்பது குரான் ஹதீஸ் மட்டுமல்ல, பிறர் மனதை புண்படுத்தாமல் பேசக்கூடிய வார்த்தைகளையும் நாம் என்ன செய்யலாம், பேசக்கூடியவர்களாக இருக்கலாம். இதிலும் இப்படி பேசுவது நம்மில நம்மிடக்கு என்ன செய்யுது, ஒரு நன்மையான ஒரு விஷயத்தை செய்ததாகவும் பிற மனதை புண்படுத்தாமல் அவரை மகிழ்வித்த நன்மையையும் நமக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாம் நல்ல வார்த்தைகளை அவ்வப்போதும் என்ன செய்தோம், பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போல் பேச்சின் இடையில் நாம் தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவையற்ற பேச்சு பேச்சு என்பது மனிதர்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு நல்ல விஷயம் என்பது நல்ல விஷயம் பேசாமல் வீணான பேச்சுகளில் நுழையும் போது அது என்ன செய்யுது, நம்மளிடையே பிரிவினையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இன்னும் அந்த இடத்தில் ஒரு மனிதர்களிடத்தில் ஷைத்தான் விஷமங்களை செய்யக்கூடியவனாகவும் இருக்கின்றான். நிச்சயமாக ஷைத்தான் யார்? நிச்சயமாக ஷைத்தான் என்பது மனிதர்களுக்கு ஆமா பகிரங்கமான எதிரியாக இருக்கின்றான். எனவே நம்ம என்ன செய்யணும், நல்ல விஷயங்களை பேசக்கூடியவர்களாக இருந்து தேவையான விஷயங்களை தவிர்த்து கொள்ள தவிர்த்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் எல்லாம் பொதுவெளிகளில் பார்த்திருப்போம், ஒரு மூன்று குரங்கு படங்களை என்ன செய்திருப்பாங்க, வரைந்து வச்சிருப்பாங்க. அந்த மூன்று குரங்கு என்ன சொல்லுது, அதாவது ஒன்று வந்து காதுல க காதுல கை வச்ச மாதிரியும், ஒன்று கண்களை கை வைத்த மாதிரியும், ஒன்று வாயில கை வைத்த மாதிரியும் இருக்கும். அதாவது பொ பொது வெளிகள்ல நம்ம தேவையானதை, அதாவது தேவையில்லாததை பார்க்கக்கூடாது, தேவையில்லாததை கேட்கக்கூடாது, தேவையில்லாததை பேசக்கூடாது. இதற்கு அதிகமாக இஸ்லாம் என்ன தெரியுமா கூறுகிறது, தேவை இதைக்கு இதற்கு அதிகமாக இஸ்லாம் என்ன தெரியுமா கூறுகிறது, தேவையில்லாத பேச்சையும் என்ன செய்யக்கூடாது, நாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி தீய பேச்சுகள் என்பது ஒரு மனிதர் என்ன செய்யுது, ஒரு மனிதருடைய மனதை புண்படுத்தக்கூடியதாகவும் நம்மை இழிவான நிலைக்கு தள்ளக்கூடியதாகவும் தீய பேச்சு என்பது அமையக்கூடியதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வெட்கமும் குறைவான பேச்சும் ஈமானுடைய அம்சமாகும். ஆனால் கெட்ட வார்த்தையும் அதிகமான பேச்சும் நயவஞ்சகத்தின் அம்சமாக இருக்கிறது. மேலும் குணங்களில் மேலும் உங்களிலேயே சிறந்தவர் யார் தெரியுமா, நற்குணம் உடையவர். இன்னும் உங்களில் தீயவர் யார் தெரியுமா? தீய வார்த்தைகளால் பிறரை அச்சத்திற்குள்ளாவர் தான் உங்களில் தீயவர், இன்னும் மிகவும் மோசமானவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை வெறுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கார்கள். அதாவது இன்னார் இன்னார் என்னிடம் இவ்வாறு சொன்னார் என்று எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் பரப்புபவரும், இன்னும் அதிகமாக யாசிப்பவரும், பொருட்களை வீண் பொருட்களை வீண் விரயம் செய்பவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கார்கள். அதே போல் கேள்விப்பட்டதை எல்லாம் பரப்புபவர் யார் தெரியுமா? அவனை தான் யார் சொல் என் யாருன்னு சொல்லுவோம், பொய்யன் என்று சொல்லுவோம். எனவே பேச்சின் போது நாம் நல்ல வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தீய வார்த்தைகளை பேசாதவர்களாகவும், தீய அதாவது பிறருடைய மனதை புண்படுத்தாமல் பேசக்கூடியவர்களா பேசாதவர்களாகவும், இன்னும் நமக்கு தேவையற்ற வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். இன்னும் மோசமான வார்த்தைகளையும் கெட்ட வார்த்தைகளும் பேசாதவர்களாக இருக்க வேண்டும். எதை நாம் பேசினாலும் அந்த விடைய அந்த நேரத்தில் நமக்கு அது தேவையானதா என்று சிந்தித்து பார் சிந்தித்து பார்த்து பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் தம்முடைய இரு தாடைகளுக்கு இடையேயும் தமது கால்களுக்கு இடையே தமது இரு கால்களுக்கு இடையே உள்ளதை யார் நான் பாதுகாக்கிறேன் என்று என்னிடம் உத்தரவாதம் அளிப்பாரோ அவருக்கு நான் எதனை உத்தரவாதம் அளிக்கிறேன், சொர்க்கத்தை பெற்று தருகிறேன் என்று உத்தரவாதம் அளிக்கிறார்கள். எனவே நாம் சொர்க்கத்தை பெறக்கூடிய ஒரு மனிதர்களாக வாழ வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நன்மையான விஷயத்தை பேசி நன்மையான பேச்சினாலேயே நாம் அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக என பிரார்த்தித்தவளாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.